ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 3 மானுடம் வெல்லும். கற்றல் நோக்கங்கள்: பாடலின் பொருள் அறிய அகராதியை பயன்படுத்தும் திறன் பெறுதல், ஆளுமைகள் பற்றிய விவரங்களை தொகுத்து வகைப்படுத்தி பேசும் திறன் பெறுதல், இணக்கமான உறவை பேணுதல், உணர்வுகளை கையாளுதல், தன்னம்பிக்கையுடன் சூழல்களை எதிர்கொள்ளுதல் போன்ற வாழ்க்கை திறன்களை பெறுதல், சொற்களின் தன்மையினை மொழியில் அடையாளம் கண்டு பயன்படுத்துதல். கவிதை பேழை இயல் 3 மழைப்பொழிவு. நுழையும் முன் உலக மக்கள் சாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லாரிடமும் அன்பு காட்டி அமைதியையே வாழ்வியல் நெறியாக கொண்டு வாழ்ந்தால் உலகம் உயர்வடையும். இவ்வுண்மைகளை இயேசு காவியம் வழி அறிவோம். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. கண்ணதாசன். சொல்லும் பொருளும்: சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. பாடலின் பொருள்: தம் சீடர்களுக்கு அறிவுரை கூற எண்ணிய இயேசுநாதர் ஒரு குன்றின் மீது ஏறி நின்று பேசத் தொடங்கினார். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவர் என்ற உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றினை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இரக்கம் உடையோரே பேறு பெற்றவர் ஆவர். அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இதுதான் அவர்களுக்கான பரிசு.
மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர் சோலையாக மாறிவிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் 1000 போட்டிகளால் பயனற்ற கனவுகள்தாம் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும். நூல்வெளி. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு எனும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம் ஆகும். இந்நூலில் உள்ள மழைப்பொழிவு எனும் நூலிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. கவிதை பேழை இயல் 3 தன்னை அறிதல். நுழையும் முன். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தனித்தன்மையும் தனித்திறமையும் இருக்கும். அதை அறியாத வரையில் எதிர்காலம் அச்சமூட்டும். நாம் யார், நம் ஆற்றல் என்ன என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை எளிதாகிவிடும். இக்கருத்தினை விளக்கும் கவிதை ஒன்றினை அறிவோம். அன்றைக்குதான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்றது. பாவம் குயில் குஞ்சு, அது எங்கு போகும், அதுக்கு என்ன தெரியும், அது எப்படி வாழும்? குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை. கிளம்பி போக சொல்லிவிட்டது. குயில் குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது. அம்மா காக்கையை போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. அதற்கு கூடு கட்ட தெரியாது. பாவம் சிறிய பறவைதானே, கூடு கட்ட அதற்கு யாரும் சொல்லித்தரவும் இல்லை. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை. குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது. அதற்கு பசித்தது. தானே இரை தேடத் தொடங்கியது. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கிவிட்டது. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தான் ஒரு குயில் என்று கண்டு கொண்டது. சே. பிருந்தா. கவிதையின் உட்பொருள். குயில் ஒன்று காக்கையின் கூட்டில் முட்டையிடுகிறது. முட்டையிலிருந்து வெளிவந்த குயில் குஞ்சு தன்னை காக்கை குஞ்சாக எண்ணி காக்கையைப் போலவே கரைய முயல்கிறது. தனியே சென்று வாழ அஞ்சுகிறது. தான் குயில் என்பதையும் தன் குரல் இனிமையானது என்பதனையும் உணர்ந்த பிறகு தன்னம்பிக்கையுடன் வாழ தொடங்குகிறது. நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம் என்பது இக்கவிதையின் உட்பொருள் ஆகும். நூல்வெளி. சே. பிருந்தா புகழ்பெற்ற பெண் கவிஞர்களுள் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இக்கவிதை மகளுக்கு சொன்ன கவிதை என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது.
உரைநடை உலகம் இயல் 3 கண்ணியமிகு தலைவர். நுழையும் முன் மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர். அவர்கள் ஒவ்வொருவரும் தமக்கே உரிய தனித்தன்மையான பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அப்பெருமை மிகு தலைவரை பற்றி அறிவோம். நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்த காலம் அது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார். காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்குள் தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். எளிமையின் சிகரம். அந்த இளைஞர் பிற்காலத்தில் பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தார். அவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு தனி மகிழுந்தில் செல்ல மாட்டார். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொது போக்குவரத்து ஊர்திகளையே பயன்படுத்துவார். அன்பர் ஒருவர் அவருக்கு ஒரு மகிழுந்தை பரிசளித்தார். ஆனால் அதை அவர் ஏற்க மறுத்து எப்போதும் போல் தொடர்வண்டியிலேயே பயணம் செய்தார். அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு மகிழுந்தும் பெருந்தொகையும் பரிசளிக்கப்பட்டன. அவற்றையும் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அளித்துவிட்டார். ஆடம்பரமற்ற திருமணம். அவரது குடும்ப நிகழ்வுகளிலும் எளிமையை காண முடிந்தது. அவர் தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார். அவர் மிகப்பெரிய தலைவர் என்பதால் அவரது இல்ல திருமணம் மிகவும் ஆடம்பரமாக நிகழப்போகிறது என்று எல்லாரும் எண்ணியிருந்தனர். ஆனால் எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக தம் மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தார். பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெறுவது பெருகியிருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் திருமணத்தை நடத்தினார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தார். நேர்மை. அந்த தலைவர் ஒருமுறை தமது இயக்க அலுவலகத்தில் இருந்தபோது அங்கிருந்த பணியாளரை அழைத்தார். அவரிடம் ஓர் உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்து விடுங்கள் என்று கூறினார். அந்த பணியாளர், ஐயா, நம் அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் வாங்கி வைத்துள்ளோம், அவற்றிலிருந்து ஒன்றை எடுத்து ஒட்டிவிடுகிறேன் என்றார். அதற்கு அந்த தலைவர், வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அதற்கு இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என்று கூறினார். மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர் வேறு சிலர். ஆனால் அந்த தலைவர், பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள்தான் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள்.
அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். நாட்டுப்பற்று. அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கியிருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 1962ஆம் ஆண்டு போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அந்த தலைவர் அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதினார். இத்தகைய சிறப்புகளுக்கெல்லாம் உரிய தலைவர் யார் தெரியுமா? அவர்தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். அவரது இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். அப்பெயருக்கேற்ப மக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தார் அவர். தெரிந்து தெளிவோம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார். அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர். தந்தை பெரியார். அரசியல் பொறுப்புகள். காயிதே மில்லத் 1946 முதல் 1952 வரை அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளிலிருந்து மக்களுக்காக தொண்டு செய்தார். கல்வி பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க அவரே காரணமாக இருந்தார். தொழில்துறை. அவர் மிகச்சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. அதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சியடைந்தது. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெற்றனர். தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர் அவர். எல்லோரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் சமூக சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இத்தகைய சிறப்புமிக்க தலைவர்களின் பெருமையை அறிந்து போற்றுவது நமது கடமையாகும். விரிவானம் இயல் 3 பயணம். நுழையும் முன் தான் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ நினைப்பது மனித பண்பு அன்று. பிறருக்கு உதவி செய்வதும் பிறரது சிறு சிறு ஆசைகளை நிறைவேற்றி அவர்களது மகிழ்ச்சியைக் கண்டு இன்பம் அடைவதும் சிறந்த மனித பண்பு ஆகும். இதனையே ஈத்துவக்கும் இன்பம் என்று நம் முன்னோர் குறிப்பிட்டனர். பிறருக்கு உதவி செய்து மகிழ்ந்த ஒருவரின் கதையை அறிவோம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி இது. புறநகரில் ஒரு அஞ்சலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த காலம். எனது மூன்றாவது சம்பளத்தில் நான் ஒரு மிதிவண்டி வாங்கினேன். 180 ரூபாய். மிதிவண்டியில் ஏறி புறப்படுவதுதான் என் பொழுதுபோக்கு. காற்று தழுவ ஓட்டத் தொடங்கியதுமே அப்படியே ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றும். தெரிந்த ஊர்கள், தெரியாத ஊர்கள் எல்லா இடங்களுக்கும் மிதிவண்டியிலேயே செல்வதுதான் என் பெரிய மகிழ்ச்சி.
2 கூட்டாளிகளை சேர்த்து கொண்டு கிருஷ்ணராஜசாகர் அணைக்கட்டு வரைக்கும் செல்வது 5-6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நடக்கும். ஒரு முறை மகாபலிபுரம் சென்று வந்தோம். ஹாசன் வழியாக மங்களூரு செல்ல வேண்டும் என்பது என் நீண்ட கால ஆசை. வழி நடுக காடு மலை ஆகியவற்றின் தோள்களில் என் மிதிவண்டியை உருட்டி செல்ல ஆர்வம் கொண்டிருந்தேன். அதிகாலையிலேயே கிளம்பினேன். எல்லாவற்றையும் விட்டு விடுதலையாகி வந்திருப்பதில் மனம் உற்சாகமுற்றிருந்தது. 2 நாட்களில் ஹாசன் சேர்ந்து விட்டேன். பகல் வெப்பத்தை ஈடுகட்டுவது போல் இரவில் கடும் மழை. விடியும் பொழுது குளிரத் தொடங்கிவிட்டது. ஒரே இரவில் சொல்லி வைத்தது போல் பருவம் மாறி போனது. மழை நின்ற பிறகு மறுநாள் பயணத்தை தொடங்கினேன். சக்லேஸ்வர் வரைக்கும் சிறு சிறு தூறல். முகத்தில் பன்னீர் தெளித்த மாதிரி இருந்த தூறலில் நனைவது கூட மகிழ்ச்சியாக இருந்தது. நிற்காமல் சென்று கொண்டிருந்தேன். பெரிய இறக்கத்தில் இறங்கும் போது மிதிவண்டி சக்கரத்தில் காற்று இறங்கிவிட்டது. இதை நான் எதிர்பார்க்கவில்லை. ஒட்டுகிற கருவிகளும் காற்றெடுக்கும் கருவியும் எப்போதும் கைவசம் இருப்பதுதான் வழக்கம். இந்த முறை தன் வேலைக்காக கடன் வாங்கி எடுத்து சென்ற உறவுக்கார பையன் திருப்பி தரவில்லை. தேடி போன போது வீடு பூட்டி கிடந்தது. சரி பார்த்து கொள்ளலாம் என்கிற துணிவில் கிளம்பிவிட்டேன். மிதிவண்டியை தள்ளி கொண்டு நடந்தேன். சுற்றிலும் மரங்கள், எட்டுகிற உயரத்தில் பெரிய பெரிய பலாப்பழங்களின் தொங்கலாட்டம். அதற்கு பின் தேக்கு மரங்கள், தாவும் குரங்குகள், ஆள் சந்தடி எதுவும் கண்களில் படவில்லை. எவ்வளவு தூரம் நடந்திருப்பேனோ எனக்கு தெரியாது. மழையின் வேகத்தையும் மீறி எழுந்த குரல் என்னை தடுத்து நிறுத்திய போது பாதையோரம் ஒரு குடிசை தெரிந்தது. அதன் கதவுக்கு அருகில் இருந்துதான் அந்த சிறுவன் குரல் கொடுத்தான். நான் குடிசையை நெருங்கினேன். ரொம்ப நேரமாக நனைச்சிட்டீங்க போல, எங்கனா நின்றிருக்கலாம். அவன் என்னை பார்த்து சிரித்தான். உள்ளே போய் ஒரு துண்டை எடுத்து வந்து தந்தான். மிதிவெடியிலிருந்த என் தோள்பையை எடுத்தான். அதன் மீது இருந்த நீரை அவனே வழித்து உதறி ஓரமாக வைத்தான். இதற்குள் உள்ளே இருந்த ஒரு நடுவயது பெண்மணி கதவருகே வந்து நின்றார். அம்மா பாவம்மா இவரு என்று என்னை காட்டி அவரிடம் சொன்னான் அச்சிறுவன். பேச காத்திருந்த மாதிரி அச்சிறுவன் உற்சாகமாக கேள்விகளை தொடுக்க ஆரம்பித்தான். எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? பெங்களூரு. மிதிவண்டியிலேயேவா? ம். அவனால் நம்ப முடியவில்லை. நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. மீண்டும் மீண்டும் கேட்டான். அவன் கண்களில் புதுவித வெளிச்சம். மழையில் நனைந்து கொண்டிருந்த மிதிவண்டியை எட்டி தொட்டான். எவ்வளோ தூரம் இருக்கும் பெங்களூரு? 200 மைலு. 200 மைலுமா மிதிச்சிட்டு வர்றீங்க? அவன் புருவம் உயர்ந்தது. ஏதோ ஒரு அதிசயத்தை கண்டது போல அவன் மனமும் குரலும் குழைய தொடங்கின. அவனது அம்மா மீண்டும் வந்து உள்ளே வர சொல்லி கூப்பிட்டார். நானும் அவனும் உள்ளே சென்றோம். அவசரமாய் ஒரு பழம்பாய் ஒன்றை விரித்தார். மிதிவண்டியில் அவ்வளோ தூரம் போகலாமா? போகலாமே, அதில் என்ன தப்பு? நான் கன்னியாகுமரிக்கே மிதிவண்டியில் போயிருக்கேன். அவன் வியப்பு ததும்ப என்னை பார்த்தான். உண்மையாவா? ம். டெல்லிக்கு போக முடியுமா? ம். இமயமலைக்கு? ம். முடியுமா? ஏன் முடியாது? மனுஷனால முடியாதது எது இருக்குது? மனசு வச்சா எங்கே வேணும்னாலும் போய் வரலாம். வாய்ப்பிழந்து நின்றவன் முகம் திடுமென சுண்டியது. கரகரத்து குரலில் சொல்லத் தொடங்கினான். எனக்கு மிதிவண்டினா ரொம்ப ஆசை, ஆனால் அம்மா வாங்கி தரமாட்டாங்க என்றான் அம்மாவின் பக்கம் கையை காட்டியபடி.
ஏம்பா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியலையா என்றார் அவர். சிறுவன் குனிந்து கொண்டான். எனக்கு நொடியில் நிலைமை புரிந்தது. இல்லப்பா, நீ ரொம்ப சின்ன பையன் இல்லையா, ஓட்டுறது கடினமாக இருக்கும். நீ பெரியவனாயிட்டா அம்மா வாங்கி தருவாங்க. எங்கள் அம்மா கூட பெரியவனாயிட்ட பிறகு தான் வாங்கி தந்தாங்க என்றேன். அந்த பதில் அவனுக்கு மனநிறைவாக இருந்தது. அப்படியாம்மா என்று தன் அம்மாவை பார்த்தான் அச்சிறுவன். அவர் ம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். உனக்கு ஓட்ட தெரியுமா? குரங்கு பெடல் போட்டு தான் ஓட்டுவேன். மழை நிற்கட்டும், நான் கற்றுக் கொடுக்குறேன். அவன் மகிழ்ச்சியுடன் தலையை அசைத்து கொண்டான். உடனே அவன் தனக்கு தெரிந்த மிதிவண்டி பயிற்சியை பற்றி சொல்ல தொடங்கினான். அரிசிக்கரையில் மாமா வீடு இருக்குது, அங்கே தான் மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஆனால் மாமா ரொம்ப கண்டிப்பு, அவர் இல்லாத நேரத்தில் தான் மிதிவண்டியை தொட முடியும். அச்சிறுவன் என்னோடு சுவர் ஓரம் படுத்து கொண்டான். என்னிடம் கதை கேட்க தொடங்கினான். நான் சுற்றிய ஊர்களை பற்றியும் பார்த்த மனிதர்களை பற்றியும் கேட்டான். நான் என் சிறுவயசு காலத்தை எண்ணியபடி எல்லாவற்றையும் சொன்னேன். என் சின்ன வயதின் பிம்பமாக அவன் இருப்பது எனக்கு ஆனந்தமாக இருந்தது. பொழுது விடிந்த போது மழை விட்டிருந்தது. சிறுவன் எனக்கு முன்னால் எழுந்து மிதிவண்டி அருகில் நின்றிருந்தான். காற்று இறங்கி போன சக்கரத்தை கையால் சுற்றி கொண்டிருந்தான். என்னை பார்த்ததும் சிரித்தான். சக்கர கம்பில் சிவப்பு நிற துண்டு துணி ஒன்றை கட்டிக்கொண்டு அது மேலும் கீழும் மாறி வருவதை ஓட்டி காட்டினான். நான் சிரித்தேன். முதல்ல சக்கரத்தை சரி செய்யணும் என்றேன். பக்கத்து ஊரில் சந்திரகவுடா மிதிவண்டி கடை வச்சிருக்காரு, அவர்கிட்ட போகலாம். மிதிவண்டியை தள்ளி வர அவனே முன் வந்தான். அவன் கைகள் பழகிய ஒரு நாய்க்குட்டியின் கால்களை பற்றுவது போல மிதிவண்டியின் கைப்பிடிகளை பற்றின. சைக்கிள் பழுதற்றிருந்தால் ஏறி பறந்து விடுவான் போல தோன்றியது. மணியை அழுத்தி சத்தம் எழுப்பிக் கொண்டே வந்தான். என்னை பற்றி விசாரித்தபடியே சந்திரே கவுடா சக்கரத்தை சரி செய்து காற்றடித்து தந்தார். நான் கொடுத்த பணத்தை நன்றியுடன் வாங்கி கொண்டார். வரும்போது அவனை மிதிவண்டியில் ஏறி ஓட்டி வரும்படி சொன்னேன். அவன் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. குரங்கு பெடலில் தத்தி தத்தி ஓட்டினான். அவனை பிடித்து நிறுத்தி இருக்கையில் உட்கார வைத்து முதுகை வளைக்காமல் இருக்கும்படி சொன்னேன். கால்கள் ஓரளவு எட்டியும் எட்டாமலும் இருந்தன. தடுமாறினான். கால் எட்டாமல் போகும்போது இடுப்பை அதிகமாக வளைத்து விழுந்தான். ஏறத்தாழ 2 மணி நேரம் ஓட்டி கொண்டிருந்தது. விட்டு திரும்பினோம். அவனது அம்மா சூடாக அவல் வறுத்து தந்தார். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே மழை பிடித்து விட்டது. மழை நின்றதும் நான் கிளம்பிட நினைத்தேன். ஆனால் சிறுவன், எனக்கு நல்லா ஓட்ட கற்று தரேன் தானே சொன்னீங்க, எல்லாம் பொய்தானா என்று மடக்கினான். மழை நின்ற பிறகு அவனை அழைத்து கொண்டு வெளியே போனேன். மிதிவண்டியை ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். கால் எட்டுகிறதா இல்லையா என்று அடிக்கடி தலை குனிந்து பார்த்தான். அதுதான் ஒரே குறை. மற்றபடி இடுப்பு படிந்துவிட்டது. மிதிவண்டி ஓட்டுற மாதிரியே இல்லை, ஏதோ ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்குது என்றான். அவன் கண்களை பார்க்க எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நண்பகலில் மீண்டும் மழை தொடங்கியது. சாயங்காலம்தான் நின்றது. நான் கிளம்பட்டுமா என்றேன். அச்சிறுவன் முகம் போன போக்கு சரியில்லை. வழியில மறுபடியும் பேஞ்சா என்ன செய்வீங்க என்றான். எல்லாம் சமாளிச்சிருவேன் என்றேன். அவனும் அவன் அம்மாவும் தடுத்தார்கள். இரவு முழுக்க சிறுவனிடம் மிதிவண்டி பயண அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். விடிஞ்சதும் நானும் உங்களோடு வரட்டுமா என்று உற்சாகமூட்டினேன்.
அரிசிக்கரையில் என்னை விட்டுடுங்க, மாமா வீட்டில் 2 நாள் இருந்துட்டு திரும்பிடுவேன். விடிந்த போது மழை விட்டிருந்தது. அவர்களுக்கு கொஞ்சம் பணம் தரலாம் என்று தோன்றிய எண்ணத்தை உடனடியாக விலக்கினேன். எதுவும் தராமல் இருப்பதும் வருத்தமாக இருந்தது. விடை பெற்று கொள்ளும்போது மனசில் ஊமை வலி எழுந்தது. சிறுவன் மிகவும் வாதாடி என்னுடன் வருவதற்கு அனுமதி பெற்றுவிட்டான். அவனது அம்மா மீண்டும் பத்திரம் பத்திரம் என்று திரும்ப திரும்ப சொன்னார். அவரது அக்கறையையும் கவலையும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. நாங்கள் புறப்பட்டோம். அவன் பின்னால் உட்கார்ந்து கொண்டான். அந்த சூழல் மிகவும் மகிழ்ச்சியூட்டியதாக இருந்தது. பெரிய பெரிய மரங்கள், குன்றுகள். சிறுவன் பேசியபடி வந்தான். மிகவும் தயங்கி நான் கொஞ்சம் ஓட்டட்டுமா என்றான். நான் இறங்கி சிறிது நேரம் அவனிடம் தந்தேன். கொஞ்ச தூரம் போய்விட்டு மீண்டும் வருமாறு சொல்லிவிட்டு ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தேன். அவன் திரும்பி வந்ததும் எங்கள் பயணம் தொடர்ந்தது. 10-15 மைலுக்கு அப்புறம் மீண்டும் அவன் ஓட்டினான். வழியில் உணவகம் ஒன்றில் சாப்பிட்டோம். அரிசிக்கரை நெருங்கியதும் வீடுகள் தென்பட்டன. வாகனங்களும் மனித நடமாட்டமும் தெரிந்தன. 3 நாட்களுக்கு அப்புறம் மனித நடமாட்டத்தை பார்த்தபோது மனம் கிளர்ச்சியுற்றது. இன்னும் கொஞ்ச நேரம்தான் எங்கள் மாமா வீடு, அது வரைக்கும் தானே. மிதிவண்டியில் போய் வரட்டா? கொஞ்ச நேரம் அவங்க மிதிவண்டியை தொட்டுட்டா என்ன கத்து கத்துவாங்க தெரியுமா? இப்போ அவங்க முன்னால் நான் போய் இறங்குனதுமே அதிசயப்படுவாங்க. அது வரைக்கும் போய் வரட்டா? அவன் உற்சாகத்தை குலைக்க விருப்பமில்லை. சரி என்றேன். பார்த்து பார்த்து என்று எச்சரிப்பதற்குள் அவன் பாய்ந்து விட்டான். நான் தேநீர் குடிக்க சென்றேன். குடித்துவிட்டு வெளியே வந்து அவனுக்காக காத்திருந்தேன். சாலை மிகவும் பரபரப்பாக இருந்தது. வேக வேகமாக செல்லும் வாகனங்கள், மஞ்சள் துணி போர்த்திய ஆட்டோக்கள், லாரிக்கள். நான் சட்டென அச்சிறுவனை பற்றி யோசித்தேன். அவன் குடும்பம், அவன் ஆசை, அவன் வேகம் எல்லாமே மனசில் அலைமோதின. சட்டென ஒரு முடிவெடுத்தேன். அவசரமாய் தெருமூலை வரைக்கும் பார்த்தேன். அவன் முகம் தெரிவது போல் இருந்தது. என்னை பார்த்து பெருமிதமாய் அவன் சிரிப்பது போலவும் இருந்தது. எதிர்பாராத விதமாக முன்னால் வந்து நின்ற ஹாசன் பேருந்தில் சட்டென ஏறி உட்கார்ந்து விட்டேன். வண்டியும் உடனே கிளம்பிவிட்டது. நூல்வெளி. பாவண்ணன் சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களிலும் எழுதி வருகிறார். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் உள்ளிட்ட பல நூல்களையும் எழுதியுள்ளார். பிரயாணம் என்னும் நூலில் உள்ள பயணம் என்னும் சிறுகதை இங்கு தரப்பட்டுள்ளது. கற்கண்டு. இயல் 3 ஆகு பெயர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இத்தொடரில் வெள்ளை எனும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருளை தருகிறது. இது இயல்பான பெயர்ச்சொல் ஆகும். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய 6 வகையான பெயர் சொற்களிலும் ஆகு பெயர்கள் உண்டு.
பொருளாகு பெயர் மல்லிகை சூடினாள். மல்லிகை என்னும் முழு பொருளின் பெயர் அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. இவ்வாறு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். இதனை முதலாகு பெயர் எனவும் கூறுவர். இடவாகு பெயர் சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு என்னும் பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இது இடவாகு பெயர் ஆகும். காலவாகு பெயர் டிசம்பர் சூடினாள். இத்தொடரில் டிசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால் இது காலவாகு பெயர் ஆயிற்று. சினையாகு பெயர் தலைக்கு ஒரு பழம் கொடு. இத்தொடரில் ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். இவ்வாறு சினையின் உறுப்பின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். பண்பாகு பெயர் இனிப்பு தின்றான். இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பண்டத்தை குறிப்பதால் இது பண்பாகு பெயர் ஆயிற்று. தொழிலாகு பெயர் பொங்கல் உண்டான். இத்தொடரில் பொங்கல் பொங்குதல் என்னும் தொழிற்பெயர் அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால் இது தொழிலாகு பெயர் ஆகும். இரட்டை கிளவி. தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மலமளவென கொய்ய தொடங்கினாள். இத்தொடரிலுள்ள விறுவிறு, கலகல, மலமள ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் இரண்டிரண்டாக இணைந்து வந்துள்ளன. அவற்றை பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்களை இரட்டை கிளவி என்பர். அடுக்கு தொடர். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அமுதன் திடீரென பாம்பு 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 என்று கத்தினான். எங்கே எங்கே என்று கேட்டபடி மற்ற சிறுவர்கள் அவனருகே ஓடி வந்தனர். இல்லை இல்லை, சும்மாதான் சொன்னேன் என்று சொல்லி சிரித்தபடியே ஓடினான் அமுதன். அவனை பிடி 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 என்று கத்திக்கொண்டே மற்றவர்கள் துரத்தினார்கள். இப்பகுதியில் சில சொற்கள் 2, 3, 4 முறை இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர் என்பர். அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ஒப்பீடு. அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு. இரட்டை கிளவியை பிரித்தால் அது பொருள் தருவதில்லை. அடுக்கு தொடரில் ஒரே சொல் 2 முதல் 4 முறை வரை வரும். இரட்டை கிளவியில் ஒரு சொல் 2 முறை மட்டுமே வரும். அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். இரட்டை கிளவியின் சொற்கள் இணைந்தே நிற்கும். அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். இரட்டை கிளவி வினைக்கு அடமொழியாக குறிப்பு பொருளில் வரும். நன்றி.